சமீபத்தில் Nayantara குறித்த ஆவணப்படம் ஒன்று வெளியானது. அந்த ஆவணப்படத்தின் ட்ரெய்லர் வெளியான போது நடிகை Nayantara நடிகர் dhanush க்கு எதிராக அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அந்த அறிக்கை சமூக வலைத்தளங்களில் வைரலானது. அதில் நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல் வரிகளை தனது ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த அளவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களை தவிர மற்ற அனைவருக்கும் புரியும். தடையில்லா சான்றிதழ் மறுக்கப்பட்டது வியாபார ரீதியானதாகவோ அல்லது சட்ட ரீதியானதாகவோ இருந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமே உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு பத்து கோடி நஷ்டஈடு கேட்டிருப்பது மிகவும் வினோதமானதாக இருக்கிறது என காட்டமாக விமர்சித்திருந்தார் நடிகை Nayantara. இவரை தொடர்ந்து இவரது கணவரும் இயக்குனருமான vignesh shivan வாழு வாழவிடு என dhanush க்கு எதிராக தனது கருத்தை பகிர்ந்தார். இது சமூக வலைத்தளங்களில் வைரலானது. இதனைத் தொடர்ந்து dhanush க்கு ஆதரவாகவும் Nayantaraவுக்கு ஆதரவாகவும் இரு பிரிவாக பல்வேறு கருத்துக்கள் கிளம்பின. இந்த நிலையில் dhanush இன் தந்தை இயக்குனர் kasthuri raja சமீபத்தில் இது குறித்து ஆங்கில நாளிதழ் ஒன்றில் பேசியிருக்கிறார். அதில், எங்கள் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்கள் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எனக்கு தலைக்கு மேல் வேலை இருக்கிறது. என் மகனுக்கும் அப்படித்தான். நிற்கவே நேரமில்லாமல் ஓடுகிறோம். இந்த நிலையில் மற்றவர்களின் விமர்சனத்துக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் என்னால் கூற முடியும். நடிகர் dhanushிடம் N O C வாங்குவதற்கு இரண்டு வருடம் காத்திருந்ததாக Nayantara கூறியதெல்லாம் பொய். இது குறித்து மேலும் பேச நான் விரும்பவில்லை. நானும் என் மகனும் இப்போது வேலையில் மட்டுமே கவனமாக இருக்கிறோம் என குறிப்பிட்டிருக்கிறார். N O C விவகாரத்தில் நடிகை Nayantaraவின் கருத்து, இரண்டு ஆண்டுகளாக N O C கேட்டு dhanushிடம் போராடி வந்ததாக Nayantara குறிப்பிட்டுள்ளார். ஆனால் dhanushஇன் தந்தை kasthuri rajaவின் கருத்துப்படி அது பொய் என்பது நிரூபணமாகி உள்ளது. இது குறித்து மாற்று கருத்து எதுவும் Nayantara தரப்பிலோ அல்லது vignesh shivan தரப்பிலோ இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என்பதை வைத்தே இதில் உள்ள உண்மை என்ன என்று பலரும் ஆராய்ந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு சுமார் இருபத்தைந்து கோடிக்கு தனது திருமண நிகழ்ச்சியை வியாபார நோக்கில் விற்கும் பொழுது dhanush வியாபார நோக்கில் பணம் கேட்பது நியாயம்தானே என்ற கருத்தும் பரவலாக நிலவி வந்த நிலையில் இந்த விஷயத்தில் அமைதி காத்த dhanushஇன் தந்தை kasthuri raja வாய் திறந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயம் தொடர்பாக இன்னும் பலரும் தங்களது கருத்துக்களை விரைவில் வெளியிட உள்ளார்கள் என்றும் அது Nayantara தரப்பை நிச்சயமாக தர்ம சங்கடத்திற்குள் ஆழ்த்தும் என்பதும் பலரின் கருத்தாக உள்ளது.